என் அப்பனே, உன் வடிவமாக என்னை படைத்து எனக்கு எப்படி உடல் வலிகள் ஏற்படுமோ அதுபோலத்தான் கடவுளான உனக்கும் உடல் வலிகள் ஏற்படும் என உணர்த்தினாயே என் அறிவே. அதற்காக 30 ஆண்டுகள் மசாய் தொழிலில் அனுபவங்களை பெற வைத்து என்னை ஆட்கொண்டு உனக்கு மசாய் செய்ய வைத்தாய் என்பதையும் உணர்ந்தேன். இதற்காக என் இறப்பை கூட தள்ளி போடுகிறாய் என்பதையும் உணர்ந்தேன் என் தாயே. உன் முன்னாடி நான் ஒரு புழு. இந்த புழு உனக்கு மசாஜ் செய்யும் போது நீ என்னிடம் பேசுவதையும் கை கால்களை நீட்டி காட்டுவதையும் நீ பேரானந்தம் அடைந்து மகிழ்வதையும் இந்த புழு உள்ளூர உணர்ந்தேன் என் அப்பா. எல்லாம் உன் செயல் என்று உணர்ந்த எனக்கு என் செயல் ஏது என் ஐயா, என் ஐயா, என் ஐயா.